20 ரூபாய்க்கு தாங்க கிலோ.
20 ரூபா கொடுக்க முடியாது, கிளம்பு பாரு.
ஒன்றும் இல்லை, பல்க் ஆர்டரு அப்படியே டக்கு டக்குன்னு வந்துன்னு இருக்கு.
பல்காக வந்தாலும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆ,
40 ரூபா இஷ்டமான எல்லாம் கிளம்பி போ.
என்னென்ன பீடி கேட்டா போச்சுடுறீங்க?
நான் இப்போ சண்முகத்துக்கே போயிட்டாப்பா, சாமிநாதன் கிட்ட.
போய் சாமி வாங்கிட்டே போ.
ஒன்றும் கிடையாது. நீ இப்போ எப்போ போவேன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நான் போகும்போது போவேன், கிளம்பு.
சரி வரட்டா?
கிளம்பு கிளம்பு.
ஆ ஆ.
ஏய், நீ என்ன குடி ஏத்துறே ஏத்துறேங்க. ஏய், போ, வெளிய போ, வெளிய போ. பூவை பாத்தீங்கன்னா ஏய், போ, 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 வெளிய போ.
என்னண்ணா என்னண்ணா என்ன ஆச்சுண்ணா?
என்ன பூவை திட்டால பறிக்கிறா, திட்டால பறிக்கிறா.
திட்டால போறீங்கன்னா ஒரு ரெண்டு பூ பேச்சு
அதெல்லாம் கிடையாது, வெளிய போ. போப்பா இல்லையா?
வெளில போறேன் இருங்க.
அதை அடிச்சுருவோம், போப்பா.
என்னண்ணா ஆச்சு?
குண்டால குத்துவான், வெளியே போப்பா ஃபர்ஸ்ட்.
நான்
ஆ வா, என்ன
சண்முகம்ன்றவர் யாரு? நீங்க தானே? ஆ, சண்முகம்ன்றவர் வரவையில வச்சு கேட்டான்.
நான் தான். ஆ
ஊர்ல பெரிய மனுஷன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
பூ கேட்டிருந்தேன். அந்த வரவையில கேட்டேன் நான்.
ஏம்மா, பூ நான் தான் போட்டுருக்கேன்.
நேரா சண்முகமா என்ன சொன்னீங்க? உங்க பேரு சந்திரசேகரா?
சண்முகம் தான் என் பேரு. சண்முகம் என் பேரு.
ஆ, சந்திரசேகர்னு சொன்னாங்க.
சண்முகம் சொல்லியிருப்பாங்க. ஆ,
சண்முகனா சந்திரசேகரா?
நல்லா திங்க் பண்ணி பாருங்க, நாமத்து வரும்.
சண்முகம் தான் சொல்லியிருப்பாங்க. ம், ஆமாம்.
சண்முகனா? இல்லண்ணா, அதுதான் நினைக்கிறேன். ரெண்டு பேரு சந்திரசேகர்ன்ற ஒரு பூ வாங்க வந்தேன்.
சரி, என்ன விஷயம் சொல்லு. ஆ, பூ வாங்க.
சந்திரசேகரா சண்முகனா சாமிநாதனான்னு தெரியல.
சரி சரி, ஏதோ ஒரு பேர் சொல்லியிருப்பாங்க. நான் தான் காடிபுரத்தில் போட்டுக்கிறேன் பூவை, வேறு யாரும் போடல.
ஆ, வேற யாரும் போடலையா?
இல்லை.
அப்ப நீங்க சண்முகம் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ சொல்லு.
இப்போ பூ கொஞ்சம் வியாபாரம் பண்றோம் நம்ம.
ஆ, என்ன ஊரில்?
நம்ம வந்து இதுல விழுப்புரம், பாண்டிச்சேரி, சென்னை அப்படியே லோடு ஏற்றுவோம்.
ம், யோத்துறீங்களா? ஆ
ஏத்துற நான் அதான் பூவுக்கு எங்க வழியில வர வழியில தான் கேட்டேன், பூ வச்சிருப்பாங்க போனா தெரியும் அப்படி சொல்லி அனுப்பிச்சாங்க.
ம், சரி.
யார் சொன்னது தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்?
யாருன்னா சொல்லியிருப்பாங்க ரோட்டில் கேட்டாக்கா. ஆ ம் ம்
ரோட்ல கேட்டேன், கரெக்டாக தான் சொல்றீங்க. அதான் சரி, பூ என்ன ரேட்டு போகுது?
40 ரூபா கொடுக்குறோம்.
எவ்வளோ?
40 ரூபா.
காதில் உள்ள இந்த பக்கம்
40 ரூபா, 40 ரூபா கிலோ 40 ரூபா கொடுக்குறோம்.
40 ரூபா கொடுக்குறீங்களா?
ஆமாம், பறிச்சு கொடுத்துருவோம்.
ஆ, பறிச்சே கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
பூ நல்லா இருக்குது, கொஞ்சம் பார்த்து ரேட்டை சொல்ல.
ம், பார்த்துலாம் கிடையாது, 40 ரூபா. இஷ்டமாக தான் கிளம்பு போ, டைம் ஆகுது எனக்கு வேலை இருக்குது.
என்ன
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
40 ரூபாப்பா கிலோ போட்டு கொடுத்துருவாங்க.
ஏன்னா ஒன்றும் கிடையாது,
ஆ,
20 ரூபாய்க்கு தாங்க கிலோ.
20 ரூபா கொடுக்க முடியாது, கிளம்பு போகிற.
ஒன்றும் இல்லை, பல்க் ஆர்டரு அப்படியே டக்கு டக்குன்னு வந்துன்னு இருக்கு.
பல்காக வந்தாலும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆ,
40 ரூபா இஷ்டமான எல்லாம் கிளம்பி போ.
என்னென்ன பீடி கேட்டா போச்சுடுறீங்க?
நான் இப்போ சண்முகத்துக்கே போயிட்டாப்பா, சாமிநாதன் கிட்ட.
போய் சாமி வாங்கிட்டே போ. இங்கே யாரையும் பூ கிடையாது.
என்ன இப்படி ரப் அண்ட் ரைட்டாக வச்சுன்னா இப்படி
சுத்துப்பட்டு ஏரியாவில் நான் ஒரு தான் பூ வச்சுக்கிறேன், இங்கே யாரும் வச்சில்ல.
இப்போ பூவே எங்க தாங்க?
ஆமாம், சுத்துப்பட்டில் எங்கேயும் இல்லை.
எங்க சுத்துப்பட்டுல நீங்க தானே வெயிட்டாங்க.
ஆ, இங்கே யாரும் வச்சில்ல, நான் ஒரு ஆள் தான் வச்சுக்கிறேன் பூ. இந்த பூ.
சரிண்ணே சரிண்ணே, எனக்கு ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு சாமி போட்டா இருக்குதுல்ல,
ம் சரி, எந்த போட்டாக்க ஏன் வழவான்னு பேசிக்கினேன்?
சாமி
டைம் அது கிளம்பு. நீ சாமி போட்டாக்கனே ஒரு 10 பூ பறிக்கலாம் வந்துக்கிறியா?
இல்லைண்ணா, அதான் சாமி போட்டாக்கு பூ வாங்கிட்டு போகலாம், சும்மா சாம்பிளுக்கு 4 பூ கொடுத்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பல்காக வாங்கிடுவோண்ணா.
சாம்பிலா? யோ, இதென்ன அடிச்சுக்கடா நினைச்சியா?
சும்மா நாளைக்கு பூ வாங்கினு சாமி போட்டாக்க போகிறது பல்கா வாங்கலாம் வந்துக்கிறா. இது நீ ரொம்ப ஓசில் வாங்கி போட்டு பார்க்கற. நீ பூ வாங்க வரல. நீ ஏதோ நீ போகிற ரோட்டில் போகிற மாதிரி நாளைக்கு பூ வாங்கி சாமி போட போக வந்துக்கிறியா?
இல்லைண்ணா, சாமிக்கெல்லாம் நான் பண்ணேன்.
அதெல்லாம் இல்லைப்பா, ஏறுப்பா மேலே.
என் லவ்வரு இந்த பூவில் கொஞ்சம்
இந்த லவருக்கு இவருக்கெல்லாம் கிடையாதுப்பாங்க, இதெல்லாம் கிடையாதுங்களாம். காய்ச்சி கொடுத்தா பூ எல்லாம் கிளம்பு போ, ரோட்டுக்கு போ.
காசு இருக்கா? இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
இல்லைண்ணா, ஆசைப்பட்டா.
ஆசைப்பட்டு ஆசைப்பட்டுலாம் கிடையாதுப்பா, வேலை இருக்குப்பா, ஏறுப்பா பஸ்ட்டு போப்பா, கொல்லிக்கு போப்பா, வெளியில் போப்பா.
சரி ஓகேண்ணா. இன்னும் என்னண்ணா சொல்கிறேன், 20 ரூபா டாக்டர் பூ இல்லை
அதெல்லாம் 20 ரூபா கொடுக்க முடியாதுப்பா. 40 ரூபா இஷ்டம் தான் வாங்க, இல்லைன்னா கிளம்பு.
என்னண்ணா இவ்வளோ கரெக்டான ரைட்டாக இருந்தால் எப்படிண்ணா பண்ணுறது?
நீ பூ கரெக்டாக தான் பேசுவான், அதெல்லாம் கிடையாது.
ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு தொழில்
இல்லை வளம்ப கிளம்புப்பா நீ ஃபஸ்ட்டு போப்பா, மேலே இருப்பா, ஏறுப்பா மேலே, அப்புறம் அடிச்சுடுவான் எனக்கு கோவம் வந்து அடிச்சுடுவானு.
என்னண்ணா இவ்வளோ கோவப்படுறா? சரி ஓகேண்ணா, சரி சரி ஓகேண்ணா, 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 சரி ஓகேண்ணா.
போ மேலே போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு, வேலை இருக்குது எனக்கு. போப்பா நகை, அப்புறம் எங்கேயுமே ஓகே ஓகே திரும்பி திரும்பி பார்க்குறா. போ
மாட்டான், கோவப்படாத மாட்டான்.
போப்பா, 1000 வேலை இருக்குது எனக்கு.
1000
சும்மா பூ போடணும்னா வேலை இருக்குது. நீ மாதிரி உட்காந்து பூ வாங்க வந்து கடைசியாக வந்து நை நைன்றா. இதே பூ வாங்க வந்துக்கிறீங்க, கிளம்பு கிளம்பு.
ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்போ எப்போ போவேன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நான் போகும்போது போவேன், கிளம்பு.
சரி வரட்டா?
கிளம்பு கிளம்பு.
ஆ ஆ.
ஏய், நீ என்ன குடி ஏத்துறே ஏத்துறேங்க? ஏ போ, வெளிய போ, வெளிய போ. பூவை பறிக்கிறா உட்காரு.
என்னண்ணா
ஏய் போ மேல போ, வெளிய போ.
என்னண்ணா என்ன ஆச்சுண்ணா?
என்ன பூவை திட்டால பறிக்கிறா? திட்டால பறிக்காதா?
திருட்டால போறீங்கன்னா ஒரு 2 பூ பேச்சு
அதெல்லாம் கிடையாது, வெளிய போ. போப்பா இல்லையா?
வெளில போறேன் இருண்ணே.
அதை அடிச்சுருவோம், போப்பா.
என்னண்ணா ஆச்சு?
குண்டால குத்துவான், வெளியே போப்பா பாஸ்.
போடா, போய் தொலைங்களேண்டா.
நான் இல்லைண்ணா, நான் ஒரு யூடியூபர்ண்ணா. இது பெருசுன்னு போய் உங்க இது கம்பெனி நான் பெருசாக்கும்ண்ணா.
அதுக்காக திட்டால பறிக்க சொல்றாங்களா?
திருட்டால பெருக்கல, நான் பெருக்கும் போது நீங்க பாத்துட்டீங்க. நானே
அப்புறம் என்ன திட்டால பறிக்க கேட்டு வாங்கணும், அதை கேட்க வாங்கடா. போப்பா, அடிச்சுவானே, போப்பா.
அண்ணா ஒரு 2 பூ மட்டும் பெருசு.
அதான் இல்ல, போப்பா போ, போப்பா. கூட்ட கூட்டால குத்தா ஏய் போய் வெளியே போ.
என்னண்ணா இவ்வளவு கோவப்படுறீங்க?
போப்பா. நீ மாதிரி பூவை பறிக்கிறா?
கோபம் சரிண்ணா, இப்ப என்னண்ணா வந்துச்சு? 2 பூ வந்துச்சு.
அதெல்லாம் இது பறிக்கூடாதுப்பா, திட்டால பறிக்கூடாதுப்பா, போப்பா.
திருட்டால பெருக்கல, எவ்வளோண்ணா உனக்கு காசு வேணும்?
என்னை கேட்டு பறிக்கணும், நீ கேட்காத பறிக்கிறா.
காசு எவ்வளவு வேணும்?
அதெல்லாம் நீ கேட்டு பறிக்கணும், கேட்காத பறிக்கிறா.
இதுக்கு
மேலே இருப்பான், போப்பா.
என்ன
மேலா போ, போனா அடிச்சுவோம். அப்புறம் அவனை கண்டிப்பா பண்ணி வச்சுவோம். போ, வாயில இதெல்லாம் வேண்டாம் வந்துடும். போ, வெளியூர் பாயன் பார்த்தாக்கா இனிமே திட்டால ஏதோ பூ கேட்க வந்து பார்த்தா திட்டால பறிக்கிறா. போப்பா மேலா.
போறேன் நிக்கிறேன், நின்னுட்டு போக முடியா? ஏயா
திருட்டு என்பது திருடு இல்லைண்ணே, ஒரு பூ.
ஆமா, நாம தீனி போட்டு நீ மாதிரி குஞ்சு உட்காந்து பறிக்கிறா.
நான் உக்காந்து பெரிய ஹைட்டு கம்மி, அதை தானே கேட்டேன்.
அதை கேட்டா தர போறான்.
2 பூ தானே கேட்டேன்.
என்ன கேட்டான்? கேட்க தானே பறிக்க திட்டால உட்காந்தா. மேலே ஏறு பஸ், நீ மேலே ஏறுப்பா, பஸ் ஏறுப்பா மேல.
2 பூ கேட்டேன்.
என்ன சொன்னாங்க?
சொன்னாங்க சண்முக அண்ணன் எல்லாமே பண்ணுவாரு.
அம்மா வந்து கேட்டா பூ தரேன்னா 40 ரூபா கேட்டா அது பார்த்தானே பதில் கிடையாதா? நீ இப்படி தீனி போடுங்க திட்டால பறிக்கிறா.
திருட்டால பெருக்கலனா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
அந்த சிரிக்க அங்க வேலை கிடையாது. போ ஏறுப்பா.
என்னண்ணா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அது வேலையே கிடையாதுங்க. உள்ள வரணும், வெட்ட வெட்ட வரும்.
இப்போ இன்னும் இல்லைண்ணா, பூ பெருக்க போன வந்தேண்ணா, நீங்க அடிக்கிறீங்க.
ஆ ஆ ஆமா, அடிக்காத முத்தமா கொடுப்போம் உனக்கு திட்டால படிக்கிறதுக்கா?
இப்போ உங்க முத்த வேற கொடுப்பீங்களா?
ஆ ஆமா, வெளியே பாப்பா, நீ சிரி மாதிரி பேசி உட்காந்துக்கிறா.
ஏன்னா இப்படியா பச்சை பச்சை பேசுறீங்க?
வெளியே பாப்பா, வெளியே மேலே ஏறுப்பா. ஃபர்ஸ்ட் கொல்லி விட்டா. ஏ என்ன முறைக்கிறா? அடிச்சிருவா பலான்னு உங்க முறைக்கிற எல்லாம் பாத்தீங்கன்னா.
என்னடா லுக்கு?
சரி மேடம்.
ரெண்டு எத்தனை அடி அடிச்சிங்க?
அப்ப திட்டால படிக்கிறீங்கன்னா சரி, என்ன கந்தா போகுது, ரெண்டு பூ மட்டும் எடுத்துட்டு போ.
சரி அடிச்சிட்டீங்களா? நான் எனக்கெல்லாம் தேவையில்லைண்ணா.
அப்ப போ, அவ்வளோ கோவம் வர இக்கூடாது. மேலே ஏறு ஃபர்ஸ்ட். கொல்லி விட்டு மேலே ஏறுப்பா. ஏறுப்பா மேலே ஏறு.
சரி ஓகேண்ணா, சரி ஓகே, நீங்க போனா, நீ போனா, நீ போனா, சரி நீ போனா.
நான் போன மாதிரி ஏறுப்பா. நீ நான் போன மாதிரி திட்டால பறிப்பா.
இதுக்கப்புறம் ஐயோ அதான் நீங்க அன்பா சொல்லியிருந்தா கூட நான் வந்து பெருசிருப்பேன்.
போன ஒரு பறிப்பா, நீ ஏறு மேலே ஃபர்ஸ்ட் ஓடு விட்டு ஏறு. ஆ
நீங்க அடிச்சீங்க பாத்தியா, அப்பயே தெரிஞ்சிச்சு.
ஆ ஆ அப்ப மேலே ஏறு, கொல்லி விட்டு மேலே ஏறு, ரோட்டுக்கு போ.
சரி போன, ஓகேண்ணா, ஓகேண்ணா, நீங்க போன போன, சரி போனேன், சரி போனேன் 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 போனேன்.
ரோட்டுக்கு போன அப்புறம் போற நீ மேலே ஏறினா போவேன் நான். ஏறு ஏறு மேலே ஏறு, ஏறு மேலே ஏறு ஃபர்ஸ்ட். போனா தான் போக முடியும்.